தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வழிவிளக்காம் இயேசுவே, காலை கண்விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை எம்மை வழிகாட்டியவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். யாருமே துணையின்றி தவித்தபோது, வாழ்க்கையை எப்படி நகர்த்துவது என்று திணறிய போது, சுற்றியிருப்போர் அனைவரும் எதிரிகளாய் தெரிந்தபோதும் இந்த உணர்வையும் கடந்து உம்மோடு இணைந்து வாழ அன்பன் நண்பனாய் நீர் இருக்கின்றீர் என்ற உணர்வை தந்து வழிநடத்தியவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இருள் சூழ்ந்த வேளையிலே எந்த திசை சரியானது தவறானது என்று விதி பிலிங் பிதுங்கி திரியும் போது அலைப்பாய்ந்த இந்த மனதை ஒளியாய் வழியாய் வந்து அரவணைத்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது, யாரை நம்புவது, நமக்கு துணை யார், யாரும் இல்லையே என்று கலங்கிய போது உனக்கு நானே என்று உறுதி தந்தவராக வழிநடத்தியவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ இந்த இரவு வேளையிலே உனக்கு நான் இருக்கின்றேன் என்று உரம் கொடுத்து எங்களை உறுதியூட்டி வழிநடத்த காத்திருப்பவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். பட்டம், பதவி, பணம், பொருளாசை, மன ஆசைகள் என பல ஆசைகள் எங்களை இடையூறுபடுத்தினாலும் அவை அனைத்தும் குப்பை என உதறி தள்ளிவிட்டு நிரந்தரமாகிய உம் அன்பை சுவைக்க எமக்கு அழைப்பு விடுத்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். சதையால் ஆன இந்த உடல் உம் ஆலயமாக்கி திருவருட்சாதனங்கள் வழியாக உம்மோடு உம்மிலே உமக்காக வாழ எங்களை ஆசீர்வதித்தவரே, இந்த இரவும் எங்களை பாதுகாப்பீர், வழி நடத்துவீர். உம் இரத்த கோட்டைக்குள் எங்களை கட்டி பாவங்களுக்கு ஆளாகாமல், துக்க துயரங்களுக்கு ஆளாகாமல், காவல் தூதர்களின் அரவணைப்பால் இடைஞ்சல்கள், தீய சக்திகள், விஷ ஜந்துகள் எங்களை அண்டாது, இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ எதிரிகளின் தாக்குதலோ எங்களை நெருங்கவிடாது காப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த இரவு இரவு ஜெபத்தை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். மண்ணிற்கெல்லாம் மீட்பரே கிறிஸ்துவே, விண்ணக தந்தையின் வாக்கு ஆனவரே, கண்ணு கெட்டா ஒளியின் ஒளியே, கண்ணுறங்காதெம்மை காக்கும் கவலரே, அனைத்தையும் படைத்து ஒழுங்குபடுத்தி அனைத்து காலத்தை அமைத்தவர் நீரே. மனமும் உடலும் உழைப்பால் சோர்ந்திட தினமும் இளைப்பாற்றி தருகின்ற இரவே, தூயவும் இரத்தம் மீட்ட மக்கள் தீய முன் வழிக்கு திரும்பி விடாமல் ஆயரே எம்மை அன்புடன் காத்து தீயவன் அரசை அழித்து ஒழிப்பி வியர்த்து களைத்த எமக்கு நீரே தயவாய் துயிலுற நேரம் தந்தி தளர்ந்த உடல் திடம் பெறவே உறங்கினும் உளமோ மயக்கம் தவிர்த்துமை உணர்க. இறப்பை வென்று உயிர்த்த இயேசுவே சிறப்பார் மாட்சி உமக்கென்றென்றும் பிறப்பிலா தந்தையும் ஆவியாரும் நிறைப்புகழ் இடையறாதும் உடன் பெருக. ஆ ஆ ஆமென். தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி ஆறு முடிய. இயேசு வண்ண வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக.
தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுக்குள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீதும் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா, அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்கத்தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா, உன்னால் அடைந்த நன்மை மறவாத உள்ளம் ஒன்று தா, உன்னால் அடைந்த நன்மை மறவாத உள்ளம் ஒன்று தா, என்னாலும் உந்தன் நினைவால் வாழும் உள்ளத்தை எனக்கு தா, நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என் கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம், பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். மரித்த ஆன்மாக்களுக்காக நாம் வேண்டிக் கொள்வோம். நமது குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆத்துமாக்கள், உத்தரிகை ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டுவோம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசிருக்காக வேண்டுவோம். நோய் நொடிகள் இந்த இரவில் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், தீய சக்திகள் விஷப்பூச்சிகள் நம்மை அண்டாது பாதுகாத்திட வனத்தந்தோணியாரையும் நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். இயேசுவே, நீர் சந்தோஷமாக இருக்கின்றீர் என்னை குறித்து, நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் உம்மை குறித்து. இந்த இரவை சந்தோஷத்தோடு உம் அன்பிலே நான் கழிப்பதற்குரிய ஆசீரை தாரும். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.